எந்த போராட்டமும் பண்ண நான் தயாரா இருக்கிறேன். மருத்துவர் ஐயா பண்ணிட்டாங்க, மருத்துவர் anbumani ramadoss பண்ணிட்டாங்க, கூட சேர்ந்து நானும் செய்யணும். டெல்லி வரைக்கும் நம்ம சொல்றதை கேட்கணும். சென்னையில யாரும் கேட்கற மாதிரி இல்ல, அதனால டெல்லி வரைக்கும் கேட்கணும். அதற்காக நீங்க எனக்கு வாய்ப்பு கொடுக்கணும். மாம்பழ சின்னத்துல ஓட்டு போட்டு என்னை ஜெயிக்க வச்சீங்கன்னா கண்டிப்பா டெல்லியில போய் உங்களை நீங்க என்ன கேக்குறீங்க அத்தனையும் அங்க நான் கேட்பேன். தண்ணி வேணுமா, வேலை வேணுமா? Super super, very good very good. கட்டுங்க கட்டுங்க, வீடு கட்டுங்க, வீடு கட்டுங்க. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். அருமை அருமை அருமை. அது ஒரு பாப்பா வேற ஆடுது. சூப்பர்மா சூப்பர்மா சூப்பர். நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்கு. அருமையா பண்ணீங்கப்பா, அருமையா பண்ணீங்க, அருமையா பண்ணீங்க. உங்களை குழந்தைங்களோட வேலை வாய்ப்பை உறுதி செய்வது என்னுடைய வேலை. குழந்தைங்களுக்கு சிப்காட் போன்ற இடத்த, இப்ப குழந்தைங்க இல்ல, படித்த இளம்பெண்கள், நீங்களாம் நல்லா படிச்சிருக்கீங்க. ஏதாவது ஒரு வேலை செஞ்சு நம்ம தன்னம்பிக்கையா பொருளாதார சுதந்திரத்தோடு வாழலாம். அதற்கான விஷயத்தையும் நான் கண்டிப்பா கொண்டு வரணும்னு நினைக்கிறேன். அதனால எனக்கு வாய்ப்பு கொடுங்க, மாம்பழத்துக்கு ஓட்டு போடுங்க. சிலம்ப பள்ளிக்கூடம் அருமையாக பண்ணீங்க. குழந்தைங்களுக்கு வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்ப்பா, வாழ்த்துக்கள். நல்லா பண்ணீங்க, அருமையா பண்ணீங்க, அருமையா பண்ணீங்க. உங்களை பார்த்துட்டே தான் நான் பேசிட்டு இருந்தேன் நான். அருமை அருமை. என்ன கிளாஸ் எல்லாரும்? கலைத்தாய் சிலம்பமா? Super super. என் பொண்ணுங்க 3 பேரும் சிலம்பம் ஆடுவாங்க தெரியுமா? அது 3 பேரும் சிலம்பம் ஆடுவாங்க. என் பெரிய பொண்ணு ரெண்டாவது பொண்ணுலாம் நல்ல வீடு கட்டுறது, அது வீடு கட்டுறதுன்னு சொல்லுவாங்களே, இப்படி இப்படி போய் அந்த நெருப்பு சிலம்பம் எல்லாமே பண்ணுவாங்க. நீங்களும் சூப்பரா பண்றீங்க, வாழ்த்துக்கள் தான் செல்லம். அதே போல நம் பிள்ளைகளின் வாழ்க்கைக்காக தான் நம்ம வாழறோம். நம்ம குழந்தைங்க நல்லா இருக்கணும்னு அந்த ஒரு விஷயம் தான் எனக்கும். நான் உங்க வீட்டு பெண்ணா கேட்கறதுல ஒண்ணுதான், மாம்பழ சின்னத்துக்கு வாக்கு போட்டு என்னை வந்து ஜெயிக்க வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அப்பதான் நம்ம டெல்லியில போய் பேசலாம், பிரதமர் கிட்டே போய் நம்ம குறைகளை சொல்லி தண்ணியோ வேலை வாய்ப்போ எல்லாமே வாங்கி கொண்டு வரலாம். 108 ஆம்புலன்ஸ், அந்த சின்ன மாம்பழம், தர்மபுரி அரசு மருத்துவ கல்லூரி அதை கொண்டு வந்த சின்ன மாம்பழம், மொரப்பூர் ரயில்வே திட்டத்தை கொண்டு வந்த சின்ன மாம்பழம். இன்னும் நல்ல நல்ல திட்டங்களை கையில் வச்சிருக்கோம். வாய்ப்பு ஒண்ணுதான் கேட்கிறோம். நீங்க எல்லாம் மாம்பழத்துக்கு ஓட்டு போடுங்க. கண்டிப்பாக நம் பிள்ளைகளின் வாழ்க்கைக்கு நான் வந்து 100% உழைப்பேன் என்று கூறிக்கொள்கின்றேன். அடுத்த வாரம் தேர்தல் நாள், அவங்கள வாக்கு பூத்துல போங்க. இருக்கும், எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் 2 இருக்கும். இல்ல முதல் ஓட்டிங் மிஷின்ல 1 2 3 4 5 6வது இடத்துல என்னுடைய பேர் சௌமியா அன்புமணின்னு இருக்கும். பக்கத்துல என்னுடைய போட்டோவும் மாம்பழ சின்னமும் இருக்கும்.
ஏன் சவுண்டா?
மாம்பழ சின்னத்துக்கு பக்கத்துல இருக்கிற இந்த பட்டன் அமுத்துங்க, சத்தம் வர வரைக்கும் அமுத்துனீங்கன்னா தான் நீங்க வாக்கு பதிவானதாக அர்த்தம்.
ஏங்க, ஜென்ரலில் கூட கிடையாதுங்க. என் ஆடியோ கொஞ்சம் மைக் அங்கே இருக்குதே.
நீங்க போடுற ஒவ்வொரு மாம்பழத்துக்கான ஓட்டும் நம் பிள்ளைகளின் எதிர்காலத்திற்கான ஓட்டு. நம்ம பசங்க தண்ணிக்காகவோ வேலைக்காகவோ கஷ்டமே படக்கூடாது.
ஜென்ரலாக வராது, கன் மைக்கு அங்கே இருக்குது.
நம்ம பட்டுட்டோம், போராட்டம் பண்ணி பார்த்துட்டோம். இப்ப வேலைக்கு போராட்டம் பண்ணிட்டோம், இது தண்ணிக்கு போராட்டம் பண்ணி பார்த்துட்டோம், எல்லாத்துக்கும் போராட்டம் பண்ணிட்டோம்.
சரி சரி.
நம்ம பசங்க நல்லா இருக்கணும். அதுக்காக மாம்பழ சின்னத்துக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்டுக்கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். மறக்காதீங்க மாம்பழ சின்னம். அன்பு சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். இந்த இரவு நேரத்திலையும் இவ்வளோ பேர் இவ்வளோ எழுச்சியா உற்சாகமாக கூடியிருப்பதை பார்த்ததில் மகிழ்ச்சி. அதோட வேட்டு சத்தமும் ட்ரம் சத்தமும் நான் நினைச்சேன் 10 மணி ஆயிடுச்சு, இனிமேல் பேச முடியாது, வெறும் தீபாவளி பட்டாசை பார்த்துட்டு போயிட்டு வேண்டியதான் நினைச்சேன். பரவாயில்ல, இன்னொரு 10 நிமிஷம் பேசலாம். ஆனா நான் இந்த பகுதியில pattali makkal katchi வேட்பாளராக மாம்பழம் சின்னத்தில் போட்டியிடுகின்றேன். மருத்துவர் ஐயாவின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் பாரத பிரதமரின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் இதுல தேசிய ஜனநாயக கூட்டணியில இருக்கக்கூடிய சகோதரர்களின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் நான் இங்க போட்டியிடுகிறேன். இந்த பகுதியில ஒரு 15-20 நாளா வந்துட்டு இருக்கிறேன். எங்க போனாலும் தண்ணி பிரச்சனை தான் சொல்றாங்க. நல்ல தண்ணி வேணும், குடிக்கிறதுக்கு தண்ணி வேணும். இந்த பகுதியிலயும் காலையில இருந்து வர அதேதான், எங்கேயுமே தண்ணி பிரச்சனை தீரவில்லை. இவ்வளவு வருஷம் ஆகியும் அடிப்படை உரிமையான தண்ணீரை கொடுக்க ஏன் தயங்குறாங்க? நல்ல திட்டங்கள் இருக்கு. ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் கூட மருத்துவர் ஐயா கொடுத்த அழுத்தத்தால் தான் வந்தது. அவர் மட்டும் அந்த அழுத்தம் கொடுக்கலன்னா அந்த கூட்டு குடிநீர் திட்டத்தை கூட அன்றைய முதல்வர் கொடுத்திருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு அழுத்தம் கொடுத்து மனித சங்கிலி போராட்டம் எல்லாம் நடத்தினாங்க. இப்ப மருத்துவர் anbumani ramadoss அவர்களும் 10 லட்சம் கையெழுத்து, தருமபுரி காவிரி உபரிநீர் திட்டம் போன்றவற்றையெல்லாம் பற்றி பேசுகிறார்கள், அறிக்கை கொடுக்கறாங்க, கண்டனங்கள் தெரிவிக்கிறாங்க, போராட்டம் நடத்துறாங்க. அவங்க நல்ல திட்டம் கொடுப்பதற்கு அவங்க யாருக்கும் தயாராகவே இல்லை. வளர்ச்சி திட்டங்களே கிடையாது. எல்லாமே ஏதாவது ஒரு இலவசத்தை கொடுத்து மக்களை சும்மா வாய் மூடி வச்சிருக்கணும்னு தான் நினைக்கிறாங்க. நிரந்தர தீர்வு கொடுத்தாதானே நமக்கு நல்லா இருக்கும். நிரந்தரமான தீர்வு நம்ம தண்ணி பிரச்சனைக்கு உபரி நீர் திட்டங்கள், இதை செயல்படுத்தினாலே போதும், தருமபுரி மாவட்டம் வளர்ச்சி அடைந்து விடும். யாருடைய தண்ணியும் நம்ம கேட்கல. கடல்ல வீணா கலக்கக்கூடிய ஒரு 3 TMC தண்ணிய நமக்காக கேட்கிறோம். அதை ஒரு திட்டம் போட்டு கொடுக்கறது கூட யாருக்கும் மனசு வர மாட்டேங்குது. அதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. தருமபுரியில ஒரு தொழிற்சாலை கிடையாது. பசங்க எப்படி வேலைக்கு போவாங்க? தொழிற்சாலை இருந்தா பசங்க இங்க வேலை செய்வாங்க. நல்ல தொழிற்சாலை எதுவுமே கிடையாது. எல்லாத்துக்கும் ஒசூரோ, கிருஷ்ணகிரி, பெங்களூரு இங்கதான் போய் வேலை செய்யணும். அப்ப தர்மபுரியை ஏன் கண்டுக்க மாட்டீங்க? தர்மபுரியில ஏன் நல்ல தொழிற்சாலை அமைக்க மாட்டேங்கிறீங்க? இது கூட பாட்டாளி மக்கள் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர்கள் பெரிய சட்டையை போட்டு சட்டமன்றத்தை கேள்வி குரல் எழுப்பினப்புறம் தான் சிப்காட் இங்க வந்திருக்கு. தடங்கம் பகுதியில சிப்காட் வந்திருக்குது. அந்த சிப்காட் கூட இப்ப வளாகம் எடுத்து ரோடோ ஏதோ போட்டு இடம் தான் எடுத்திருக்காங்க. அதுல தொழிற்சாலைகள் வர வேண்டும். தொழிற்சாலைகள் வந்தாதான் அங்க படித்த இளம் பெண்களுக்கும் இளைஞர்களுக்கும் வேலை கிடைக்கும். இவ்வளவு பெண்கள் படிச்சிருக்காங்க, அவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும். பொருளாதார சுதந்திரம் என்பது எல்லோருக்கும் தேவை. ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி எல்லாம் ஒண்ணுதான். இதுக்காகவாவது இந்த ரெண்டு விஷயத்தை நான் கண்டிப்பாக கையில் எடுத்து போராடுவேன். நான் உங்க வீட்டு பொண்ணா கேட்கிறேன், உங்களோட சகோதரியா சொல்றேன். டெல்லி பாராளுமன்றத்துல கண்டிப்பாக இதை பற்றி நான் பேசுவேன். எனக்கு நீங்க வாய்ப்பு கொடுக்கணும். மாம்பழ சின்னத்துல வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்தீர்கள் என்றால் உங்களுக்காக டெல்லி எங்க வேணாலும் போய் நான் போராட தயாரா இருக்கிறேன். நம்ம குழந்தைங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும். நம்ம வாழ்க்கை தான் போராட்டம், போராட்டம், போராட்டம். தண்ணி கிடைக்கல, வேலை கிடைக்கல, நல்ல கல்வி கிடைக்கல, சுகாதாரம் கிடைக்கலன்னு போராட்டமா போயிடுச்சு. ஆனா நம்ம குழந்தைங்க அந்த கஷ்டத்தை படக்கூடாது. அவங்களுக்காவது நல்ல தண்ணி, சுத்தமான தண்ணி, நல்ல வேலை, இதெல்லாம் கிடைச்சா அவங்க சந்தோஷமா இருக்கணும். இதுக்காகவாவது எனக்கு நீங்க மாம்பழ சின்னத்துல வாக்களிக்கணும். ஏன்னா நீங்க கேட்காமலேயே நல்ல நல்ல திட்டங்களை தந்தது மாம்பழ சின்னம் தான். 108 ஆம்புலன்ஸ் நீங்க யாரும் கேட்கல, ஆனா அதை 20 வருஷத்துக்கு முன்னாடியே தந்தவர் மருத்துவர் anbumani ramadoss அவர்கள். அதே போல தர்மபுரி அரசு மருத்துவ கல்லூரி அதையும் தந்தவர் மருத்துவர் anbumani ramadoss அவர்கள். மருத்துவமனையில பெரிய டாக்டருங்க நம்மளுக்கு வைத்தியம் பார்த்தாங்க அரசு மருத்துவமனை. ஆனா மருத்துவ கல்லூரியா அது தரம் உயர்த்திய பின்பு தர்மபுரி அரசு மருத்துவ கல்லூரியில சூப்பர் ஸ்பெஷாலிட்டி டாக்டர்ஸ் எல்லாம் வந்து நம்மை போன்ற கிராமத்து ஜனங்களுக்கும் வைத்தியம் பார்க்கறாங்க. இதையெல்லாம் நீங்க கேட்காமலே தரப்பட்ட திட்டங்கள். இதையெல்லாம் இந்த மாதிரி வளர்ச்சி திட்டங்கள் தர்மபுரிக்கு தந்தது pattali makkal katchi மாம்பழ சின்னம் தான். இன்னும் நல்ல திட்டங்களை கொடுக்க தயாராக இருக்கிறோம். வாய்ப்பு மட்டும்தான் நீங்க தரணும். மாம்பழ சின்னத்துக்கு வாய்ப்பு தாருங்கள். கண்டிப்பாக தண்ணீர் பிரச்சனையையும் வேலை வாய்ப்பு பிரச்சனையும் தீர்த்து வைக்க 100% 200% என் உழைப்பை கொடுப்பேன். இந்த ஒரு வாரம் என்னோட இருங்க, அதற்கப்புறம் 10 வருஷம் நான் உங்களோட உட்காந்துட்டு தண்ணி பிரச்சனையை தீர்ப்பேன் என்று கூறிக்கொண்டு மாம்பழ சின்னத்துக்கு ஓட்டு போட்டு ஆதரவளிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். உங்களோட ஓட்டிங் மிஷின், அதாவது EVM, இது மாதிரி தான் இருக்கும். 2 ஓட்டிங் மிஷின் இருக்கும். ஏன்னா நிறைய பேர் போட்டி போடுறாங்க தர்மபுரியில. அதுல 6வது வரிசை எண் 1 2 3 4 5, 6வது வரிசை எண்ல என்னுடைய பேர் சௌமியா அன்புமணின்னு இருக்கும். பக்கத்துல என்னுடைய புகைப்படமும் மாம்பழ சின்னம் இருக்கும். மாம்பழ சின்னத்துக்கு நேரதா இருக்க பட்டனை அமுத்துனீங்கன்னா சத்தம் வரும். இந்த சத்தம் வந்தாதான் நீங்க வாக்கு போட்டதாக அர்த்தம். அன்னைக்கு 19ஆம் தேதி அன்னைக்கு போடணும்.
இன்னைக்கு மனசால வாக்கு போட்டீங்க, அன்னைக்கு போய் மிஷின்ல போடுங்க. போட்டாதான் நம்மளால ஜெயிச்சு நம்ம பாராளுமன்றத்துல போய் பிரதமர் ஐயாக்கிட்டே கேட்கலாம், எங்க ஊருக்கு தண்ணி கொடுங்க, எங்க ஊரை முன்னேற்றுங்க நம்ம கேட்கலாம். அதனால மாம்பழ சின்னத்துக்கு வாய்ப்பு தருமாறு அன்போடு பாசத்தோடு கேட்டுக்கொள்கிறேன். நீங்க போடும் ஒவ்வொரு மாம்பழ சின்னத்துக்கான ஓட்டும் நம் பிள்ளைகளின் வருங்காலத்திற்கான ஓட்டு என்று நினைவில் கொள்ளுங்கள். நன்றி. மறவாதீங்க, மாம்பழ சின்னம், மாம்பழ சின்னம், மாம்பழ சின்னம், மாம்பழ சின்னம். நன்றி.